Omsritara நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமக. ஹம்சா அப்படின்னு ஒரு கை சின்னம் ஒன்று இருக்கும். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் இந்த ஹம்சா கை இருக்கும், தாமரை மாதிரி இருக்கும் அந்த கை. அது இப்படி வச்சுருக்கும். அது எதுக்கு அப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னா, அந்த வீட்டை பாதுகாக்க, கெட்ட எனர்ஜி உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு அதை வச்சுருப்பாங்க. இப்படி இருந்தால் பாதுகாப்பு, அபயமும் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அதே கை நீங்கள் திருப்பதி பெருமாள், பாலாஜி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளும் அபயஹஸ்தத்தில் இருப்பாங்க. பெருமாள் மட்டும் ஏன் இப்படி கை வச்சிருப்பார்? அவளோட பாதத்தை பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் செழிப்பு நடக்கும். அவ்வளோ செல்வ செழிப்பு. திருப்பதி பாலாஜி கோயிலில் வர்ற பணம் மாதிரி, நகைகள் மாதிரி, சம்பத்து மாதிரி இல்லை இல்லையா, அப்படி கொட்டும். அப்போ இதே ஹம்சா கை இப்படி வச்சிருந்தால் செல்வ செழிப்புக்கான அர்த்தம். இப்படி வச்சா ப்ரொடெக்ஷன், இப்படி வச்சா செல்வ செழிப்பு. இப்போது நம்ம ஒரு ஹம்சா கை போட்டிருக்கோம். இந்த கை ஹம்சா கை போட்டுட்டு கீழே மகாலட்சுமியின் பீஜ மந்திரமான ஸ்ட்ரீம் அது போட்டிருக்கோம். அதை தவிர்த்து நடுவில் தனவிருக்ஷா இல்லை வசுதான் சொல்லக்கூடிய ஒரு ரேக்கி Symbol, பணத்தை ஈர்க்கத்தற்கு அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு Symbol. அதுக்கு கீழே இஜிப்ஷியன் காடஸ், காட் ஹோரஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை ரா அப்படின்னு சொல்லுவாங்க, சன் காடுன்னு சொல்லுவாங்க. ஒரு கண்ணு மட்டும் இப்படி இருக்கும், அதில் இப்படி ஒன்று வரைஞ்சிருப்பாங்க. ஸோ இந்த ஹோரஸ் அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஃபேமிலி யூனிட்டி, குடும்பத்தில் சந்தோஷம். யாராவது குடும்பத்தில் எனக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய நான் நம்பினேன், நான் ஏமாந்து போயிட்டேன் வாழ்க்கையில், இல்லை என்னை சரியாக அவங்க ட்ரீட் பண்ணலை, எனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் கரெக்டாக நடக்கலை அப்படின்னு சொல்கிற, அதாவது எனக்கு அநியாயம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போதும் இந்த Symbol ஒரு நல்ல குட் லக். ஏன் அப்படின்னா இத்தனை நாள் வரைக்கும் உங்களுக்கு நடக்காத விஷயங்கள், நல்லா நடக்கிற விஷயங்கள், இது எல்லாமுமே உங்களுக்கு நல்லா நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ இத்தனை நாள் உங்களுக்கு பணத்தடை இருக்கோ, மனசு கஷ்டம் இருக்கோ, பணத்தை வர முடியாதபடி யாராவது ஒன்று உங்களை லாக் பண்ணி வச்சுருந்தாங்களோ, அது எல்லாமே உடைச்சக்கூடியது இந்த ஹோரஸ் Symbol. ஸோ அந்த சிம்பிளும் இங்கே போட்டிருக்கோம். மேலே தாமரை, தாமரை அழகாக மலர்ந்து இருக்குது. ஸோ இது ஸ்பிரிச்சுவலாகவும் பணத்தை ஈர்க்குமும், அதுக்கப்புறம் பாதுகாப்பு. கை வந்து கீழே பார்த்த மாதிரி திருப்பதி பாலாஜியோட ஹஸ்தம் கீழே இப்படி பார்த்த மாதிரி இருக்க மாதிரி வச்சா பணம் செல்வ செழிப்பு ஈர்க்கும். இதே ஹம்சா கை. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகாக டிசைன் பண்ணி எங்கள் டிசைனர்ஸ் டிசைன் பண்ணி இதை பவர் பண்ணி வச்சுருக்கோம். இது ஒன்றும் வேண்டாம், நம்ம பர்ஸில் வச்சுக்கிட்டாலே போதும், பணம் இருக்கிற இடத்துல வச்சுக்கிட்டாலே போதும். இதனுடைய ஆற்றல் வந்துட்டே இருக்கும் நம்மளுக்கு. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாமுமே மகாலட்சுமியின் பீஜ மந்திரம் சொல்லி சாண்ட் பண்ணி உரு போட்டு வச்சுருக்கிறது தான் அத்தனை பவர்ஃபுல்லாக இருக்கும். சும்மா நம்ம பர்ஸில் பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டாலே இதனுடைய ஆற்றல் மிகவும் அதிகமாக இருக்கும். இதை வச்சுக்கோங்க. இது ஒரு இல்லாட்டி நீங்கள் இது சைக்கோ சிம்பாலஜி மாதிரி ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு ஒரு 5-10 நிமிஷம் பார்த்துட்டு அப்படியே தூங்க போயிடுங்க. இது அப்படியே ஆழ்மனதில் பதிஞ்சு நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும்.